சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசன் தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமயிலும் 12 கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்டத் தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம்.
திருப்பள்ளியெழுச்சி திருப்பெருந்துறையில் அருளியது. நம்மை எழுப்பிய பெருமானை நாம் எழுப்புவது திருப்பள்ளியெழுச்சி. புறத்திருள் நீங்கும் போது அகத்திருளும் நீங்க அவனை பாடுவது. இதுவரை வினைப்போகம் தந்த மறைப்பு சக்தி அருட்சக்தியாக மாறுவதையும், மறைத்த மலம் நீங்க அறியாமை துயில் நீங்கி அறிவு விழிப்படைவதையும் இப்பகுதி கூறுகிறது.
பொற்றியன் வாழ்முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுவோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடியுடையாய் என்னை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏ
எங்கள் வாழ்வுக்குப் பொருளாகவும் மூலமாகவும் இருக்கும் பெருமானே, உனக்கு வணக்கம். பொழுது விடிந்தது. உன் பூ போன்ற திருவடிகளில் அணிவிப்பதற்காக ஒன்றுக்கொன்று இணையான இரு பூக்களைக் கொண்டு வந்திருக்கிறோம். அவற்றைச் சாத்தி உன்னுடைய திருமுகத்தில் எமக்கு அருள் மலரச் செய்கின்ற அழகான புன்முறுவலை மனத்தினால் காண்கிறோம். உன் திருவடி தொடுகிறோம். சேற்றில் மலரும் செந்தாமரைகளும் குளிர்ச்சி மிக்க வயல்களும் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் எழுந்தருளும் சிவபெருமானே, ஏந்தி பிடித்த இடவக்கொடியை உடையவனே, எம்மை அடிமையாகப் பெற்றவனே, எங்கள் பிரானே, படுக்கையிலிருந்தும் எழுந்தருள்வாயாக.
அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர்த்திருமுகத்தில் கருணையில் சூரியன் எழையழ நயன கடிமலர் மலரமற்று அண்ணலம் கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே அருள்நிதி தரவரும் ஆனந்தமலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே.
கதிரவன் தேரைச் செலுத்தும் அருணன் இந்திரனுக்குரிய கிழக்கு திசைக்கு வந்து சேர்ந்து விட்டான். இருள் போய்விட்டது, உதய ஒளி பரவுகிறது. உன் மலர் போன்ற திருமுகத்தில் கருணையாகிய சூரியன் மெதுவாக எழ எழ, அதனால் கண்களாகிய தாமரைகள் மலர, அதை காண்பதற்கு அடியார்களின் கண்களாகிய வண்டுகள் வரிசையாய்ச் சேர்ந்து ஒலிக்கின்றன. இவற்றை உன் திருவுள்ளத்தில் எண்ணி பெருந்துறை பெருமானே, திருவருட்செல்வம் தரவரும் ஆனந்த மலையே, அருட்கடலே, பள்ளியிலிருந்தும் எழுந்தருள்க.
கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒரு படுகின்றது திருப்பொடு நமக்கு தேவனர்ச்சேரிகடல் தாளிணை காட்டாய் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. யாவரும் அறிவறியாய் எமக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
இருள் நீங்க அழகிய குயில் கூவிவிட்டது. சேவற்கோழியும் கூவியது. நாரைகள் ஒலி செய்தன. வெண்மையான சங்குகள் ஒலித்தன. விண்மீன்கள் ஒளி குறைந்தன. சூரிய உதய காலத்து ஒளி திரண்டு எழுந்தது. இந்நிலையில் எங்கள் மேல் விருப்பம் கொண்டு தேவதேவனே, வீரக்கழல் அணிந்த உன் திருவடிகளைக் காட்டி அருள வேண்டும். பெருந்துறையில் வளரும் சிவபெருமானே, யாவராலும் அறிதற்கரியவனே, எங்கள் அன்புக்கு எளியவனே, எம்பெருமானே, பள்ளி எழுந்தருள்வாயாக.
இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால் இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால் துன்னிய பிணை மலர் கையினர் ஒருபால் தொழுகையர் அழுகையர் துவல்கையர் ஒருபால் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
உன் திருச்சந்நிதியில் இனிமையான இசையெழுப்பும் வீணையை உடையவர்களும் யாழ் வாசிப்பவர்களும் ஒருபுறம் நிற்கிறார்கள். இருக்கு முதலிய வேத மந்திரங்களையும் தோத்திர பாடல்களையும் ஓதுகின்றவர்கள் ஒரு பக்கம் இருக்கிறார்கள். இரண்டிரண்டு மலராக காம்போடு காம்பாக மாறி வைத்து கட்டப்பட்ட மாலைகளை ஏந்திய கையினர் ஒருபால் இருக்க, உன்னை தொழுபவரும் அழுபவரும் துவண்டு விழுபவருமாக உன் பக்தர் கூட்டம் ஒருபால் இருக்கிறது. தலைமேல் கரங்கூப்பி கும்பிடுவோர் ஒரு பக்கம் இருக்கிறார்கள். பெருந்துறை பெருமானே, இவ்வளவு பக்தி உள்ளவர்களோடு ஒன்றுக்கும் பற்றாத என்னையும் ஆட்கொண்டு இனிய அருள் புரிபவனே, எம்பிரானே, பள்ளி எழுந்தருள்வாயாக.
பூதங்கள் தோறும் நின்றாயனின் நல்லால் போக்கிலல் வரவிலல் என நிலைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கெட்டறியோம் உன்னை கண்டு அறிவாரை. சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியா எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்து எம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
எம்பெருமானே, ஐந்து பூதங்களிலும் நீ கலந்திருக்கிறாய் என்றும் உனக்கு முடிவுமில்லை தோற்றமும் இல்லை என்றும் புலமைமிக்க ஞானிகள் பாடல்கள் மூலம் பாடுவதும் ஆடுவதும் செய்கிறார்களே தவிர உன்னை நேரில் கண்டு வழிபட்டவர் யார் என்று நாங்கள் காதால் கேட்டும் அறிந்ததில்லை. குளிர்ச்சி மிக்க வயல்கள் சூழ்ந்த பெருந்துறை மன்னனே, சிந்திப்பதற்கும் அருமையானவனே, எங்கள் முன்னே மனித வடிவில் வந்து எங்கள் துன்பங்களை நீக்கி எங்களை அடிமைகளாக ஆண்டு அருள் வழங்கும் எம்பெருமானே, நாங்கள் காணுமாறு பள்ளி எழுந்தருள்வாயாக.
பப்பர வேட்டிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை வந்தறுத்தாரவர் பலரும் மைப்புரு கண்ணியர் மானுடத்தியல்பின் வணங்குகின்றாரணங்கின் மணவாளா செப்புரு கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, இப்பிறப்பு அறுத்து எம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
பரபரப்பு இல்லாமல் பாசங்களை விட்டு உன்னையே உணரும் உன் அடியார்களும் மேலுலகங்களில் சென்று வினைப்போகம் துய்த்து பந்த பாசக் கட்டுக்களை அறுத்தவர் பலரும் மனித இயல்புடையவராகி காதலனைப் பிரிந்த மைதீட்டிய கண்களை உடைய காதலியின் நிலையில் நின்று உன்னை வணங்குகிறார்கள். உமையாள் மணவாளனே, செம்புக்கிண்ணம் போன்ற தாமரை மலர்கள் மலர்ந்துள்ள குளிர்ந்த வயல் சூழ்ந்த பெருந்துறையில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானே, இந்த பிறப்பை அழித்து எங்களை அடிமை கொண்டருளும் எம்பிரானே, பள்ளி எழுந்தருள்வாயாக.
அது பழச்சுவையன அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவன் அவள் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்து அருளும் மதுவளர் பொழில் திரு உத்தரகோசமங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா. எது எமைப் பணிகொளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
நீ தரும் சிவப்பேரின்பம் பழச்சுவை போன்றது என்றும் அமுதம் போலிருக்கும் என்றும் அடைவதற்கு அரிதானதென்றும் எளியது என்றும் பேசக்கூடிய தேவர்கள் உண்மையில் அதை அறிந்ததில்லை. ஆனால் நாங்கள் இதுவே அவன் திருவுருவம் என்றும் இவனே அவன் என்றும் உறுதியாகச் சொல்லுமாறு எங்களை ஆட்கொண்டு இம்மண்ணில் எழுந்தருளும் தேன்பிக்க சோலைகள் சூழ்ந்த திரு உத்தரகோசமங்கையில் இருப்பவனே, பெருந்துறை மன்னனே, எங்களை தொண்டு கொள்ளும் வகை எதுவெனக் கேட்கிறோம் எம்பெருமானே, எங்களுக்கு தெளிவு தர பள்ளி எழுந்தருள்வாயாக.
முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்று அறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்து அருளிய பரனே. செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறை உரை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்து ஆண்டாய். ஆரமுதே ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
எல்லா உலகங்களுக்கும் முந்திய தோற்றமும் காப்பும் முடிவும் ஆனவனே, பிரம்மா விஷ்ணு ருத்ரன் என்ற மூவரும் உன்னை அறியும் அறிவற்றவர் என்றால் வேறு யார் உன்னை உள்ளபடி அறிவார்கள்? பந்து வந்து அணையும் மெல்லிய விரல்களை உடைய உமையும் நீயுமாக உன் அடியார்களுடைய பழைய குடிசைகளாகிய நைந்த உள்ளம் தோறும் எழுந்தருளும் பரம்பொருளே, எனக்கு சிவந்த நெருப்பு போன்ற திருமேனியைக் காட்டி பெருந்துறையில் நீ எழுந்தருளிய கோயிலைக் காட்டி அந்தணனாக வந்து உன் தோற்றத்தையும் காட்டி வலிய வந்து ஆண்டாய். அடைவதற்கு அருமையான அமுதமே, பள்ளி எழுந்தருள்வாயாக.
விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உணதொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே. வண் திருப்பெருந்துறையாய் வழியடியோ கண்ணகத்தே நின்று களிதருதேனே கடலமுதே கரும்பே விரும்பும் அடியார் எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
வானகத்தில் உள்ள தேவர்கள் அணுகவும் முடியாத மேலான மெய்ப்பொருளே, உன் குற்றேவல் செய்யும் அடித்தொண்டர்களாகிய எங்களுக்கு குருவாக வந்து இம்மண்ணுலகில் நாங்கள் வாழச் செய்தவனே, வன்மைமிக்க பெருந்துறைச் செல்வனே, பரம்பரை பரம்பரையாக உனக்கு தொண்டு செய்யும் எங்கள் கண்ணுக்குள் பாவையாக இருந்து மகிழ்வூட்டும் தேன் போன்றவனே, பாற்கடலில் வந்த அமுதமே, கரும்புச்சாரே, உன்னை விரும்பும் மெய்யன்பர்கள் எண்ணத்துள் இருப்பவனே, எல்லா உலகங்களுக்கும் உயிராயிருப்பவனே, எம்பெருமானே, பள்ளி எழுந்தருள்வாயாக.
புவனையில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே. இந்த பூமி சிவன் உய்யக் கொள்கின்றவாறென்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசை படவும் நின்னலந்தமை கருணையும் நீயும் அவனியில் புகுந்து எம்மை ஆட்கொள்ள வல்லாயே ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
பூமியில் சென்று பிறவி எடுக்காமல் வீணாக நாட்களை போக்கி விட்டோமே. இந்த பூமி சிவபெருமான் திருவருள் பெற்று உய்வதற்குரிய வழியல்லவா என்று பலகால் சிந்தித்து பெருந்துறை பெருமானே, திருமாலாகிய அவன் விரும்பவும் பிரமன் ஆசைப்படவும் உன்னுடைய மலர்ந்த மெய்யான திருக்கருணையான திருவருட் சக்தியும் நீயும் இந்த உலகில் புகுந்து எம்மை ஆளாகக் கொள்ள வல்லவனே, அருமைமிக்க அமுதமே, பள்ளி எழுந்தருள்வாயாக.